நாடு எங்க சார் போகுது?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரொம்ப நாளாக நம்ம சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து மகாவிஷ்ணு அப்படிங்கிறவரோட அந்த ஸ்பீச்.
என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்டா.
இப்போ என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எப்படி வந்து அவர் வந்து தப்பு சொல்லலாம், முற்பிறவியெல்லாம் இருக்குது, சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. கொஞ்சம் இந்த பொது அறிவாக இருக்கிறவங்க, ஆன்மீகம்லாம் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இதை எதிர்க்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவில் நான் பார்க்குற விஷயத்த நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் மகாவிஷ்ணு அப்படிங்கிறவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கல்ல நிறைய பேர். இப்போ நாங்களும் வந்து என்னை மாதிரி நிறைய பேர் ஸ்பிரிச்சுவல்னால் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. சரி, இப்போ அவர் பேசினது மறுபிறவி, சில விஷயங்கள் வந்து உண்மையோ பொய்யோ அதை பற்றி இப்போ வந்து பேசுகிறதுக்கு வேண்டாம், சரியா? அது வந்து சில பேரோட நம்பிக்கை. இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எதுக்காக எல்லாரும் நிறைய பேர் வந்து அதை அப்போஸ் பண்ணுறாங்க, அந்த ஆசிரியர் வந்து எதுக்காக அப்போஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது கூட தெரியாமல் அவரை பற்றி நீங்கள் எப்படி சொல்லலாம், அவர் வந்து மகான், எதுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எதுக்காக வந்து எல்லாரும் வந்து அதை அப்போஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
ஸ்கூலில் போய் பேசுனது தப்பு, இந்த ஒரே ஒரு லைன் தான் எல்லாரும் சொல்கிறது. ஸ்கூலுங்கிறது என்னங்க, குழந்தைங்க. ஆ குழந்தைங்க வந்து எதிர்காலம். அவங்க மனசில் போய் முற்பிறவி, நீ செஞ்ச தப்பு, அதன் பலன், இப்படியெல்லாம் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருந்தா கோவம் வராதா? நாளைக்கு அவன் என்ன பண்ணுவான், மார்க் எடுக்காமல் நான் படிக்காமல் இருந்து நான் முற்பிறவியில் செய்த பலன், அதனால் தான் எனக்கு மார்க் வரவில்லை, படிக்கவில்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இதை ஒரு வந்து இதாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அதுதாங்க பிரச்சனை. நானும் பார்த்துட்ருக்கேன், தேவையில்லாமல் உட்காந்து என் எதற்காக அப்போஸ் பண்ணுறாங்கன்னு கூட தெரியாமல் ஐயோ எங்கள் சனாதனத்தை எதிர்த்துட்டாங்க. என்னங்க, ஆ நாங்களும் அதை விட கடவுள் நம்பிக்கை, பக்தி எல்லாம் நெ எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருமே இருக்குது. நீங்கள் ஒரு சாயம் வச்சுக்கிட்டு யாருக்கோ சப்போர்ட் பண்ணுறோன்னு எதற்காக எதிர்க்கிறோன்னு கூட தெரியாமல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தா இந்த இதை இந்த சொசைட்டியை நினச்சா எனக்கு கோவம் தான் வருது. இதில் ஒரு இது விஷயம் வச்சுக்கிட்டாங்க, பக்தியாக இருந்தால் அவங்க வந்து சங்கிகள், அவங்களுக்கு வந்து பொது அறிவு இருக்காது அப்படின்னு, அப்படி இல்லைன்னா பெரியாரிசம் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, எதுவுமே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பக்திங்கிறது அவங்க உள்ளுணர்வு. யா எந்த கடவுளை ஹிந்துவோ கிறிஸ்டியனோ முஸ்லீமோ யார் எப்படி வேணாலும் அவங்க அவங்களுக்கு உள் உள் உள்ளேருந்து ஒரு தெய்வம் வந்து வழிநடத்துறதா நினச்சி கும்பிடுறாங்க. அது அவங்க பர்சனல், சரியா? அதுக்காக இப்போ பாரதியாரை விட பாரதியார் ரொம்ப பக்திமான் தான். அவர் வந்து பொது உடைமை பற்றியெல்லாம் பேசலையா சொல்லுங்கள்? பெரியார் அவர் ஸ்டைலில் சொல்லிட்டு போயிட்டாரு. இது ரெண்டுக்கும் நடுவில் வச்சுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்கூலில் போய் அவர் பேசுனது தப்பு தான்.
தப்புனா அப்ப நீங்க செஞ்சது தப்பு.
குழந்தைங்களுக்கு ஆன்மா, கடவுள் இதை பற்றியெல்லாம் தெரியணும்னு அவசியமே கிடையாது. அவங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு எதுக்குங்க வர்றாங்க? ஆ ஸ்கூலுக்கு எதுக்கு வராங்க? எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இங்கே வந்து மத சாயம் எதுவுமே தேவையில்லை, சரியா? அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லித்தரணும்? உங்களை மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கூப்பிட்டா நீங்கள் என்ன சொல்லணும்? முயற்சி பண்ணுங்கள், ஆ முயற்சி பண்ணால் முடியாதது ஒன்றும் இல்லை, நல்லா படிங்க. இப்போ மொபைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவேட்டாக ஆக்டிவே ஆக்டிவாக இருங்க. வேறு ஏதாவது கல்ச்சர் இதில் இது பண்ணுங்கள், நல்லா படிங்க, அப்துல் கலாம் மாதிரி வருங்க. இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பண்ணுறதுக்கு கூப்பிட்டா மறுபிறவி, அதுக்கப்புறம் வந்து ஆன்மா ஏதேதோ சொல்லி ஒரு அந்த அதை வந்து கேட்ட ஆசிரியர் வந்து ஒரு ஆசிரியர் பொசிஷன்லேருந்து கரெக்டாக தான் கேட்டார்.
செஞ்சதும் சரிதான்.
ஓ அதுக்கு வந்துட்டு ஐயோ அது வந்து உண்மை, அவர் சொன்னது உண்மை, அவர் வந்து கடவுள். கிறுக்குத்தனமாக வந்து அவருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இப்போ அவர் தனியாக ஒரு சொற்பொழிவாற்றுறாரு, ம் அவரோட பக்தர்கள் மட்டும் வர்றாங்க, சரியா? அவங்களுக்கு நீங்கள் வந்து என்ன வேணாலும் பிதற்றுங்க, சரியா? முற்பிறவி அது இது உங்களை கேட்டுக்குவாங்க. ஸ்கூலில் வந்து எல்லா ரிலீஜியனும் இருப்பாங்க. இப்போ அதுதானே தப்புன்னு சொல்கிறாங்க. அது என்ன தப்புன்னு கூட தெரியாமல் சில ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். எம்பிஏ படித்த பொண்ணுங்க ஆ முட்டாள்தனமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நீங்களாம் படித்தவங்களா? ம் குழந்தைங்க மனசில் விஷத்தை விதைக்காதீங்க.
அப்புறம் எப்படி இந்தியா வல்லரசு ஆகும்? டல்லரசா தான் ஆகும்.